ஏன்டா உங்கள் அரசியலுக்காக இப்படி இல்லாமடா பண்ணுவீங்க? நண்பா, ரீசெண்டாக நம்ம கரூரில் நடந்த பிரச்சனை நமக்கு எல்லாருக்குமே தெரியும். அதில் யார் காரணம்னு நமக்கு எல்லாருக்குமே தெரியும். இதை வச்சுட்டு ஆளுங்கட்சி வந்து இது சிபிஐக்கு போகவே கூடாதுன்னு என்னென்னமோ பிளான் பண்ணாங்க. ஆனால் கடைசியாக என்ன ஆச்சுன்னா நம்ம தளபதி தான் ஜெயிச்சார். ஸ்டாலின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும்போது அவர் எது எதுக்கெல்லாம் சிபிஐ கேட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் தளபதி ஃபேனா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி கமெண்ட்டில் டிவிக்கேன்னு சொல்லிட்டு போங்க.
தமிழகத்தினுடைய முதலமைச்சர் ஐயா ஸ்டாலின் அவர்கள் எத்தனை முறை சிபிஐ வழக்கு கேட்டிருக்காரு நான் பட்டியல் போடுற கேளுங்கண்ணா. குட்கா வழக்கு சிபிஐ கேட்டார், அப்ப எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள். தூத்துக்குடி துப்பாக்கி சூட்டு சிபிஐ வழக்கு கேட்டாங்க, அன்னைக்கு எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஸ்டாலின் ஐயா. மௌலிவாக்கத்துல ஒரு பில்டிங் இடிஞ்சு கீழே விழுந்த பொழுது அப்போதும் சிபிஐ விசாரணை வேண்டும் என்று எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவங்க கேட்டாங்க. ஹைவே டெண்டர்ல ஒரு ஊழல் நடந்திருப்பதாக எதிர்க்கட்சி தலைவராக இருந்த ஐயா ஸ்டாலின் அவர்கள் சிபிஐ விசாரணை கேட்டாங்க. இதெல்லாம் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த பொழுது சிபிஐ விசாரணை வேண்டும் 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 என்று தமிழகத்தில் ஐயா ஸ்டாலின் அவர்கள் கூறியது.